முதல்ல ஒன்று நட்டுருக்குறேன், இது வந்து ரெண்டாவது. இது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா நம்ம எடுத்து வேற தொட்டியில் நட்டுக்கலாம். சின்ன தோல் தான் இதில் இருக்கிற இந்த தோல் தான் நான் நட்டேன். அந்த தோல் நட்டதுக்கே நம்மளுக்கு லோண்டி திணி கட்டி இன்னும் இது கொஞ்ச நாள் விட்டுருந்தா இது பெருசாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது இது வருதா வரலையான்னு தெரியலல்ல. அதனால் நான் இது எடுத்து பார்க்கலான்னு ரொம்ப நாள் ஆசை இது எடுக்கணும்னு, அதனால் எடுத்துட்டேன். எத்தனை நட்டுருக்குறோம்? 1, 2, 3, 4, 5, 6 நட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், இது இன்னும் நம்ம நட்டுட்டு வருதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து மழை தண்ணி.
மழை தண்ணியில என்ன இருக்கும் சொல்லு.
மழை தண்ணியில் வந்து ரொம்ப சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன உயிர் நுண்ணுயிர் என்னன்னா ரொம்ப சத்து இருக்குது மழை தண்ணியில தான். எப்படியாப்பட்ட காஞ்சி போன செடி மரம்லாம் மழை தண்ணி பட்டால் நல்லா வந்துடும், புதுசாக உயிர் பெற்று வரோம்னு சொல்கிறாங்க. அதனால நான் இது மேலே மழை தண்ணி தெளிக்கிறேன். நம்ம இது கீழே வைக்கலாம், அதுக்கப்புறமா மேலே தூக்கி வச்சுக்கலாம் வெளியே. நான் இங்கே வைக்கிறேன், ஏன்னா மழை தண்ணி ரொம்ப போகுது எல்லாத்துக்கும்.